இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
மாண்புமிகு துணை முதல்வர் கழக இளம் தலைவர் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் திரு we Senthil Balaji அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை பீளமேடு பகுதி கழகம் ஒன்று சார்பாக மாபெரும் விளையாட்டு திருவிழா கைப்பந்து போட்டி இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு பீளமேடு பகுதியில் பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் திரு நா கார்த்திக் அவர்கள், மாநில அயலக அணி துணைச் செயலாளர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் திரு முத்துவேல் ராமசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி அளவில் பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள் பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். வட்டக்கழக செயலாளர்கள் ஆ மாடசாமி, ஏ எஸ் நடராஜ், பகுதி கழக நிர்வாகிகள் பூவே துரைசாமி, ஜெயராஜ், லக்ஷ்மி, டி எம் மணி, பந்தல் ரவி, ரா செல்வராஜ், சுப்பிரமணியம் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், பொதுக்குழு உறுப்பினர் ரா மணிகண்டன், பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் ரா சேரலாதன், மதிமிகு பீளமேடு பகுதி செயலாளர் ப வெள்ளையங்கிரி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கா மணிகண்டன், லாரா பிரேம், மாவட்ட கலை இலக்கிய பேரவை துணை அமைப்பாளர் எஸ் எம் எஸ் சுதாகரன், இருபத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளையங்கிரி, பொறியாளர் அணி துணைத் தலைவர் வசந்தகுமார், சரத் குரூப்ஸ் லோகநாதன், ஞானவேல், மகளிர் அணி துணை அமைப்பாளர் லோகேஸ்வரி, வட்டக்கழக நிர்வாகிகள் டெம்போ குருசாமி, தகடூர் செல்வம், நாகராஜ், அக்பர் அலி, அனுஷியா, விஜயலட்சுமி, சம்பத், சதீஷ், தாமஸ் துரை, மகேஷ் கண்ணன், இளைஞரணி சுரேஷ்குமார், தினேஷ், தளபதி, கார்த்திக், ஹரிஸ், வெங்கடேஷ், பாரத்குமார், சரத், ரஞ்சித், போத்திராஜ், அன்பழகன், ஜோஸ் பிரகாஷ், கிருஷ்ணனின் மகேந்திரன், தளபதி படேல், பிரணீத், சுரேந்தர், ஐயப்பராஜ், ஆனந்தி, கோவிந்தராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மற்றும் விஜயலட்சுமி அக்கா, அனுஷியா, சங்கர், தாமஸ் துரை, அக்பர் அலி, சதீஷ் மற்றும் இந்த வட்டக்கழகத்தில் இந்த கழக மூத்த முன்னோடிகள் திரு சம்பத் மற்றும் பகுதி கழக மாவட்ட பிரதிநிதி திரு பாலநகர் செல்வராஜன் அவர்களுக்கும் மற்றும் இளைஞரை சார்ந்த தம்பிமார்கள் அனைவருக்கும் இந்த விழாவை ஒருங்கிணைக்க என்னோட ரோடோடு இருந்து பணியாற்றி வரும் அனைத்து இளைஞர்களுக்கும் பேர் பெரிய லிஸ்ட் அது எல்லாருமே நம்ம தம்பி தான். அதனால் அது பெரிய லிஸ்ட்டை சொல்ல திருப்பி அதுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லப்படுவது. அனைத்து தம்பிகளுக்கும் இந்த இந்த தருணத்தில் மற்றும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள சரத் குரூப் சனன் திரு லோகநாதன் அவர்களுக்கும் அனைவருக்கும் பீளமேடு பகுதி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதி மக்கள் வ உ சி மைதானத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த விழாவை நடத்த எங்களுக்கு பெரும் உதவியாக இருந்த இந்த பகுதியை சார்ந்த மக்கள் இந்த பாவசி காலனி பகுதியை சேர்ந்த மக்கள் மற்றும் இந்த மைதானத்தை பயன்படுத்தி வரும் அந்த அணி அனைவருக்குமே இந்த பகுதி இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இரண்டு நாட்களும் இங்கே வீரர்கள் மிக சிறப்பான ஆட்டத்தை விறுவிறுப்பாக தந்தார்கள். அந்த வெற்றி பெற்ற அணி பீளமேடு ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கும் ரன்னர் அப் திரு வெஸ்ட் ஜோன் போலீஸ் அணி அவர்களுக்கும் ரெண்டு இரு அணிகளுக்கும் பகுதி கழகத்தான சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இளைஞரின் செயலாளர், இளைஞர்களின் வழிகாட்டி, திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை எங்களெல்லாம் வழிநடத்தும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பீளமேடு பகுதி கழகம் ஒன்றின் சார்பில் விளையாட்டு திருவிழா என்று அறிவித்து கடந்த ஒரு மாத காலமாக முதலில் இறகுப்பந்து போட்டி இருபத்தி நாலாவது வட்டத்திலும், அதைத் தொடர்ந்து கபடி போட்டி ஐம்பத்தி ரெண்டாவது வட்டத்திலும், தற்போது இருபத்தி ஆறாவது வட்டத்தில் இன்று கைப்பந்து போட்டி, நேற்றும் இன்றும் கைப்பந்து போட்டி மற்றும் கேரம் போட்டி அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்து எனக்கு ஒத்துழைப்பு வழங்கி விழாவை சிறப்பாக நடைபெற்று வருவதற்கு என்னுடன் உடன் இருந்து பணியாற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் இந்த இருபத்தி ஆறாவது வட்டக்கழகத்தை சேர்ந்த அந்த அருமையண்ணன் திரு மாடசாமி அவர்களுக்கும், இருபத்தி நாலாவது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ஏ எஸ் நடராஜன் அவர்களுக்கும், இந்த பகுதி கழகத்தின் நிர்வாகிகள் துரைசாமி அண்ணன், சுப்பிரமணியம், லக்ஷ்மி, ஜெயராஜ், சுப்ர டி எம் மணியண்ணன் அவர்கள் மற்றும் பந்தல் ரவியண்ணன் அவர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள மாவட்ட இளைஞர் துணை அமைப்பாளர் தம்பி கா மணியண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் திரு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் திரு எஸ் எம் எஸ் சுதானன் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட பொறியாளர் துணை அமைப்பாளர் திரு ரங்கநாதன் அவர்களுக்கும் மற்றும் பொறியாளர் அணியை சேர்ந்த அண்ணன் ஞானவேலன் அவர்களுக்கும், கழகத்தின் மூத்த முன்னோடி அண்ணன் திரு கமல் மனோகரன் அவர்களுக்கும், மாவட்ட மகளிர் அணி அமைச்சர் துணை துணை அமைப்பாளர் திரு லோகேஸ்வரி அவர்களுக்கும் மற்றும் இந்த இருபத்தி ஆறாவது வட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் திரு சித்ரா வெள்ளிங்கிரி அவர்களுக்கும், பொறியாளர் அணி மற்றும் இந்த வட்டக்கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள்.
வெங்கடேஷ், ஹரிராஜ், நவீன், நவீன், தளபதி பட்டேல், ஐயப்பராஜ், ரஞ்சித், சுரேந்தர்.
Eighteen fifteen.
திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை நாயகனும் தமிழகத்திலே விளையாட்டுத்துறை என்பது இருக்கிறது என்பதை இந்த இந்திய திருநாட்டுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய எங்கள் ஆருயிர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலினுடைய போர்ப்படை தளபதியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் பீளமேடு பகுதியிலே அனைத்து வார்டுகளிலும் சிறப்பாக நடைபெற்ற இந்த போட்டி திருவிழா இன்றைய தினம் பீளமேடு பகுதி இருபத்தி ஆறாவது வட்டத்திலே கால்பந்து போட்டி மற்றும் கேரம் போட்டி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கு வருகை தந்த அனைத்து பொதுமக்களையும் இந்த விளையாட்டு மைதானத்தை வழங்கிய வ உ சி காலனி நகர் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகளுக்கும் பீளமேடு பொதுமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக உடன்பிறப்புகளுக்கும் மூத்த முன்னோடிகளுக்கும் வருகை தந்த அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் இருபத்தி ஆறாவது வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் பீளமேடு பகுதி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.